இதுல இது நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கும் உங்களுக்கு ப்ரீமியமா. ஸோ அண்ட் then இது வந்து ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் கார்னர். உங்களுக்கு அந்த கார்னர்ல இருந்து நம்மளுக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கு கரண்ட் ட்ரெண்ட் டேட்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல செவன் சைட்ஸ் போயிட்டு இருக்கு, சேலம்ல வந்து த்ரீ சைட்ஸ் போயிட்டு இருக்கு, ஈரோடு பண்ணிட்டு இருக்கோம், அண்ட் then Dharmapuri பண்ணிட்டு இருக்கோம், அண்ட் then நம்மளோட பாண்டிச்சேரியில பண்ணிட்டு இருக்கோம், கடலூர் வடலூர் ஏரியால பண்ணிட்டு இருக்கோம், சீர்காழி பண்றோம்.
Okay okay
என்ன நேரம் Tamil Nadu ஃபுல்லாவே சர்வீஸ் பண்றோம்.
okay
இது வந்து ரொம்ப ப்ரீமியமா இருக்கு, லைக் ரொம்ப டாப் எண்ட், ரொம்ப அல்ட்ரா ப்ரீமியம் லக்ஸரி தான் பண்ணுவோம்னு கிடையாது.
ம்
Which ever for example ஒரு டூ லேக்ஸ் நம்ம ஒரு கிச்சன் பண்றோம்னாலுமே அந்த கிச்சனை எண்டு நம்ம பேசுவோம்.
ஸோ ஹாய் பிரதர், எப்படி பிரதர் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ நானும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கேன். ஸோ நம்ம பிசோப்போ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அண்ணா நகர்லேயே வந்து லொக்கேட் ஆயிடுச்சுன்னு வந்து கேள்விப்பட்டேன்.
கண்டிப்பா.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து congrats brother.
Yeah, thank you thank you bro.
So super brother. So location பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாக்டாக வந்து சொல்லிவிடுங்க பிரதர் நம்ம ஷாப் தான்.
கண்டிப்பா பிரதர். ஆக்சுவலாக நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து Anna Nagar வந்திருக்கோம். அண்ணா நகர்ல ஃபோர்த் மெயின் ரோட் சாந்தி காலனில இருக்கும். எக்ஸாக்ட் கோட்டாக் மகேந்திரா பேங்க் பக்கத்துல இருக்கும். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இன்ச் ஷோரூம் இதெல்லாமே இருக்கு ஆக்சுவலாக.
ஓகே பிரதர். ஸோ எப்போ பிரதர் இது வந்து ஓப்பன் பண்ணி எத்தனை நாள் ஆகுது?
So almost two three days ஆகுது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இனாக்ரேட் பண்ணி.
Okay
So we are into like ground floor கம்ப்ளீட்டாக ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே என்ன அரௌண்ட் எக்ஸ்க்ளூசிவாகவே உங்களுக்கு வந்து நம்ம இப்போ காமிக்க போகிறோம்.
okay
ஃபர்ஸ்ட் உங்கள் சேனலில் தான் காமிக்க போகிறோம்.
super brother. Bizzoppo இன்டீரியர்னாலே குவாலிட்டி ஓகேங்களா?
கண்டிப்பாக
ஸோ ஒரு ஒரு ஷோரூம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வச்சிருப்பீங்க.
கண்டிப்பாக
இந்த அண்ணா நகர் பிரான்ச்சில் என்ன ப்ரோ வந்து கொண்டு வந்திருக்கீங்க டிஃப்ரெண்ட்டாக இன்டீரியரில்?
எக்ஸ்க்ளூசிவாக எல்லா ஷோரூம்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரிஸ்டிக்காக பார்ப்போம். ஃபார் example வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ ஆஸ் அ கஸ்டமர்ஸாக பார்க்கும்போது இது ஒரு ஷோரூம் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்.
Okay
நம்ம பார்க்கும்போது நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்ல மார்க்கெட்டில் என்னென்னலாம் வரப்போகுது, trend எப்படியெல்லாம் சேஞ்ச் ஓவர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சர் கான்செப்டோட நம்ம எல்லாமே கொடுத்துருப்போம்.
okay
லாங் ரன் டியூரி டியூரபிலிட்டி இதுக்கேற்ற மாதிரி பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஷோரூமே நம்ம பிளான் பண்ணியிருப்போம்.
okay okay
அண்ணா நேரமே எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவலில்
ஓகே. ஸோ மற்றதை கம்பேர் பண்ணும்போது நெக்ஸ்ட் லெவலில்.
டெஃபினட்டா இது வந்து லைட்டா கூட பண்ண முடியாது. ஏன்னா அண்ணா நகர் பொறுத்த வரைக்கும் நாங்கள் லேட் தான் ஆக்சுவலாக உள்ள என்ட்ரி வந்தது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா customization.
Okay
We are into the customization. Like எல்லாருமே ரெகுலரா பண்ற மாதிரி டூ பை த்ரீ ஒரு ரெகுலர் மாடல் பாக்ஸா பண்ணாம நம்ம வந்து யூனிக்கா பண்ற கம்ப்ளீட்டா each and everything customization இருக்கும். ஸோ அதான் we are into the Anna Nagar.
okay super bro. So first of all நம்ம என்ன ப்ரோ வந்து பார்க்கலாம் இதில்?
ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியால பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ஒரு பியூ ஃபினிஷ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்போம்.
ஓகே
ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட் பியூ ஃபினிஷ். நீங்கள் டச் கையை வச்சு டச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட end to end finishes. So இது ஒரு ரிசப்ஷன் டேபிள் இந்த ஏரியா கொடுத்துருக்கோம்.
okay. ஐயோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரீமியம் லுக்கில் வந்து கொடுத்துருக்கீங்க.
Full and full எஸ் எக்ஸாக்டா. ஏன்னா வந்து இங்க பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷஸ் நீங்க வந்து இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் டச்சே இருக்கும்.
ஓகே
எல்லாருமே பொதுவாக வந்து இது பிஸ்னஸ் மாடலா காமிப்பாங்க. நம்ம அந்த மாதிரி கான்செப்ட் இல்லாம ஒர்க் ரிலேட்டடா நீங்க எனி திங் நீங்க பார்க்கும்போது அந்த ஃபினிஷிங் ஓரியன்டா நம்ம ஷோரூம்ல இருக்கும் எஸ்பெஷலி.
சூப்பர் பிரதர். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா வந்து செம்ம கிராண்டாக பண்ணி வச்சுருக்கீங்க. Okay, so next bro.
and then வந்து பாத்தீங்கன்னா இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா பேக் பேனல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா பெவல்டு மிரர்ல பண்ணிருப்போம். வித் டூ டோன் கிளாஸ்ல கொடுத்துருப்போம். ரோஸ் கோல்ட் வித் பிரான்ஸ்ல கொடுத்துருப்போம்.
Okay
ஆக்சுவலா நீங்க எக்ஸ்க்ளூசிவா டேரக்டா வந்து பார்த்தாலும் தெரியும், மேபி பிக்சர்லயும் அது தெரியல, பட் டேரக்டா பார்க்கும்போது இன்னும் எக்ஸாக்டா தெரியல.
okay brother.
Yeah and then நம்மளோட ஷோரூம்ல நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
Next brother.
இப்போ இருக்கிற கரண்ட் டென் ட்ரெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிச்சன் வந்து இன்னும் ட்ரெண்டிங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்றோம். என்ன அப்படின்னா இதுல வந்து ரெண்டு ஃபினிஷஸ்ல கொடுத்துருக்கோம்.
Oh
அக்கர்லிக் ஃப்ளூட்டட் ஆக்சுவலா டுவெண்ட்டி ஃபைவ் இந்த இயர் தான் வந்து பாத்தீங்கன்னா லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணி நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஷோரூம்ல வந்து கொடுத்துருக்கோம். வித் ரெஹாவ் ஃபினிஷ்ல வந்து பாத்தீங்கன்னா பாட்டம்லயும் ஹை கிளாஸியோட கொடுத்துருக்கோம். வந்து பாத்தீங்கன்னா எண்ட் டு எண்ட் இது கம்ப்ளீட் வாட்டர் ப்ரூஃப் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஜஸ்ட் வாட்டர் ப்ரூஃப் பிடபிள்யூபி சொல்லுவாங்க. அப்படி இல்லாம இந்த கம்ப்ளீட் ஷட்டர் வந்து பாத்தீங்கன்னா ரெஹாவ் பிராண்ட்ல கொடுப்பாங்க. இன் அவர் ஃபேக்டரி வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எட்ஜ் பேண்டிங் பண்ணி நம்ம இங்க இன்ஸ்டால் கொடுப்போம்.
okay
அதே மாதிரி அக்சசரிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லே பிராண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே like German based brand, you know very well என்ன நம்ம கொடுக்குறோம் அப்படின்றதுல.
okay
அதே மாதிரி அக்சசரிஸ்ல எல்லாமே டீப்பராக கொடுத்துருக்கோம்.
okay
அண்ட் then அப்ளைன்சஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள ஆஃப்லேயோடது தான் கொடுத்துருக்கோம்.
okay okay
built-in ஹாபோடது four burners, so with chimney, இதோட கம்ப்ளீட் கான்செப்ட்.
okay
ஸோ இந்த டைலிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலிங் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதை கம்ப்ளீட்டாக ஒரு கஸ்டமைஸ் டைல்டு வந்து பார்த்தீங்கன்னா வித் எப்பாக்சியோட பண்ணியிருப்போம். உங்களுக்கு touch and ஃபீலே யூஸ்வலாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே கொடுத்து கொடுத்துருக்கோம்.
okay ஓகே நம்ம பிராண்ட்ல இருந்து கூட வந்து எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அதாவது நமக்கு என்ன ஃபேவரட் பிராண்டு?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நம்ம மெயின் அதுதான். எனி பிராண்ட் வித் நம்ம ஆல்மோஸ்ட் சிக்ஸ் செவன் பிராண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் வந்து பாத்தீங்கன்னா எனி பிராண்ட் ஹெட்டிச், ஆஃப்லே, எசபூமர், ஸ்லீக், கெப்கோ, தென் வந்து பாத்தீங்கன்னா Godrej, any brand whichever brand.
ஓ okay okay
And then ஒரு ரோலிங் ஷட்டர் கான்செப்ட். இந்த மெயின் இந்த கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட்டரே இந்த கிரீன் தீம்க்கு ஏற்ற மாதிரி இந்த ரோலிங் ஷட்டரும் நம்ம கான்செப்ட் கொடுத்துருப்போம்.
okay
so அதுக்கேற்ற கான்செப்ட்லேயே நம்ம வந்து இல்லை ஹிடனாக கொடுத்துருக்கோம் with wicker baskets.
super okay
And then வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்லரி யூஸ்வலாக எல்லாருமே கொடுக்காம கட்லரியில் இதில் கொடுத்துருக்கோம். Long vessels cutlery and then oil pullouts.
okay
So and then bifold
oh
full and ஃபுல்லாக அப்லிஃப்ட் சிஸ்டம்ஸு.
ஓகே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து க்ரீன் தீமில் வந்து பண்ணி வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக இதில் இதில் நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும் உங்களுக்கு ப்ரீமியமாக. ஸோ அண்ட் then இது வந்து ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் கார்னர். உங்களுக்கு அந்த கார்னர்ல இருந்து நம்மளுக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே
இதெல்லாமே கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லே வரும்.
Super brother.
And then டிப்ரே. எல்லாருமே நீங்கள் வீட்டில் கஷ்டப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரே ஏரியால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எது திங்ஸ் வச்சாலுமே வந்து எடுக்க முடியாமல் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த இந்த இடத்துல அந்த பிரச்சனை இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாகவே.
ஓகே
ஸோ வந்து ஒரு ஹைலைட்டர் ஏரியா ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்கோம்.
ஓகே
ஸோ இந்த ஓவரால் இந்த கிச்சனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் வித் கோல்டு கான்செப்ட் அந்த பேஸ்ல டோன்ல போகிற தீமா இருக்கும்.
ஓகே
இந்த கம்ப்ளீட் என்டையர் கிச்சனே ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா லேக்கர் கிளாஸ் கிச்சன்.
ஓகே சூப்பர் ப்ரோ.
ஸோ இந்த lacquer glass kitchen plus P U பண்ணியிருப்போம்.
ஓ
பியூ வந்து இப்போ கரண்ட் ட்ரெண்டு நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல கம்ப்ளீட்டாக பியூ வந்து இண்டஸ்ட்ரியில் ரோல் பிளே பண்ணும் அப்படின்றது நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
Okay
ஏன் அப்படின்னா இன்னைக்கு வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் எதில் வேணால் நம்ம வந்து பியூல கொடுக்கலாம். இது அப்கமிங் டேஸ்ல இன்னும் ரொம்ப ரிச்சாக தெரியும் கிச்சன் அப்படின்னா பியூ தான், பட் மெயின்டெனன்ஸ்.
ஓகே
ஸோ அந்த கிச்சன் கான்செப்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கிச்சன் டபுள் டோர் ஓப்பனு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வித் ஸ்டோரேஜ். இந்த ஈச் ஸ்டோரேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா minimum minimum forty five K G வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டஃப் பண்ணிக்கலாம்.
okay
இது வந்து complete நீங்கள் ஹோல்சேலாக வந்து நம்ம ப்ரொவிஷன் வந்து வாங்கி டம்ப் பண்ணி வச்சுக்கலாம்.
okay
அண்ட் then நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாடரேட்டா நீங்க டெய்லி பேசஸ்ல யூசேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த daily basis tall unit use பண்ணிக்கும் போது உங்களுக்கு மந்த்லி ஃபுல் ப்ரொவிஷன் வந்து பாத்தீங்கன்னா இதுல நீங்க டம்ப் பண்ணிக்கலாம்.
okay
ஸோ ஈஸியா இருக்கும்.
okay
இன்னைக்கு எல்லாரும் எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்ல வந்து டம்ப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அது இல்லாம இது ஒரு பேசஸ்ல பண்ணும்போது நம்ம ஃப்ரிட்ஜ்ல ஸ்பேஸ் இன்னும் ஈஸியா.
okay புரியுது பிரதர். பிரதர் அதே மாதிரி வந்து இப்போ கஸ்டமர் வந்து சில பேருக்கு கஸ்டமைசேஷன் ஐடியா இருக்கும், எனக்கு வந்து அவங்க மைண்ட்லேயே வந்து வச்சிருப்பாங்க. சில பேருக்குலாம் சுத்தமாக ஐடியா இருக்கு, பட் ஆனால் ஆசை இருக்கும் கஸ்டமைஸாக வந்து பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஐடியாஸ் கொடுப்பீங்களா, இல்லை ஏதாவது வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம இனிஷியல் உங்க ஃப்ளோர் பிளான் நம்ம பார்த்தாலே நம்ம வந்து சொல்லிடுவோம் லைக் which ever is best அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஒரு ஒரு ஃப்ளோர் பிளான் டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ நம்ம ஷோரூமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ்க்கு ஏற்ற மாதிரி நேரோவா எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஷோரூம் வந்து பில்ட் பண்ணியிருப்போம்.
ஓகே
அட் the same time நம்ம ஷோ நம்ம சைட்லயுமே என்ன ஃப்ளோர் பிளான் இருக்கோ அந்த ஃப்ளோர் பிளானுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம என்டையர் டிராயிங் வந்து we can do it.
okay
Actually நம்ம எண்ட் டு எண்ட்மே வந்து பண்றோம். ஒரு ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா six double nine square feet start பண்ணி up to four thousand five hundred வரைக்கும் we have materials.
ஓ
So நீங்கள் வந்து இங்கே வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்கு, லைக் ரொம்ப டாப் எண்ட் ரொம்ப அல்ட்ரா ப்ரீமியம் லக்ஸரி தான் பண்ணுவோன்னு கிடையாது.
சூப்பர் ப்ரோ. ம்
Which ever for example ஒரு டூ லேக்ஸ் நம்ம ஒரு கிச்சன் பண்ணுறனாலுமே அந்த கிச்சனை எண்டு நம்ம பேசுவோம், அந்த மாதிரி தான் இருக்கும் ஒர்க்.
ஓகே. ஸோ அது பண்ணுற பண்ணி கொடுக்குற ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக தான் இருக்கும். ஏன்னா பட்ஜெட் கம்மியாவது குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் கிடையாது.
டெஃபினட்டா டெஃபினட்டா அந்த காம்ப்ரமைஸே கிடையாது. அதனால தான் சொன்னோம், நீங்க டூ லேக்ஸ் பண்றதா இருந்தாலும் அந்த டூ லேக்ஸ்க்கு எண்ட் ஆஃப் the நீங்க ஒர்த்தா ஃபீல் பண்ணுவீங்க. அதுதான். ஏன்னா நீங்க பார்த்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சாலுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கிச்சனோட உங்களுக்கு வேல்யூ தெரியும்.
Okay bro, super super bro.
And then இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரைஸ் புல் அவுட். எல்லாருமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரைஸ் புல் அவுட் வைக்கிறதுக்கான நம்ம ஸ்பேஸ் கிடையாது. ஸோ இந்த கிச்சன்ல அது வந்து இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான நல்ல ஸ்பேஸும் இருக்கும்.
Okay
Rice maximum maximum forty five K G வரைக்கும் வச்சுக்கலாம் ஈஸியா.
okay
அண்ட் then இந்த ஹாட்டா பேக் வைக்கிறதுக்கு தனி கொடுத்தோம்.
okay ஓகே
ஸோ இதை ஒரு சிங்கிள் ரோல்ல ப்ளே ஆகிடும் இதில்.
okay
and then உங்களுக்கு டேண்டம் பேஸ்கெட்ஸ் வந்துடும். இதுவுமே heavy tandem baskets.
okay
And then this uplift.
okay
இந்த கிச்சனுமே வித் பிளாக் வித் ஒரு லைக் ரொம்ப பேஸ்டல் ஷேட்ஸ் அந்த தீம் பேஸ்டு இது நம்ம பண்ணியிருக்கோம். இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம் வித் எப்பாக்சியோட. And then Bosch appliances use பண்ணியிருப்போம் with chimney and then hob.
okay
So top most ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பியூவில் கொடுத்துருப்போம். பியூ ஃபினிஷ் கம்ப்ளீட்டாக என்டையராக. நீங்கள் இந்த கார்னர் பார்த்தீங்கனாலே தெரியும், இது கிளாஸ் இது பியூ, ரெண்டுமே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸே தெரியாது.
okay Super bro. அதேமாரி ப்ரோ, இப்போ சென்னையில் இருக்கவங்க நம்மளது பெருங்கல்தூர், அண்ணா நகர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓப்பன் பண்ணிகிட்டே வரீங்க.
எக்ஸாக்ட்.
அதேமாரி இப்போ தமிழ்நாட்டில் மற்ற டிஸ்ட்ரிக்ட் இருக்காங்கல்ல, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு பண்ணி கொடுக்குறீங்களா?
நம்ம ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இன்ன நேரம் தமிழ்நாடு ஃபுல்லாவே பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு கரண்ட் ட்ரெண்ட் டேட்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல செவன் சைட்ஸ் போயிட்டு இருக்கு, சேலம்ல வந்து த்ரீ சைட்ஸ் போயிட்டு இருக்கு, ஈரோடு பண்ணிட்டு இருக்கோம், அண்ட் then Dharmapuri பண்ணிட்டு இருக்கோம், அண்ட் then நம்மளோட பாண்டிச்சேரியில பண்ணிட்டு இருக்கோம், கடலூர் வடலூர் ஏரியால பண்ணிட்டு இருக்கோம், சீர்காழி பண்றோம்.
Okay okay
என்ன நேரம் தமிழ்நாடு ஃபுல்லாவே சர்வீஸ் பண்றோம்.
okay.
ஏன் நம்ம பெங்களூர்ல பண்ணிட்டு இருக்கோம்.
Oh nice bro, super.
yeah so அது இல்லாம அப்கமிங் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கோயம்புத்தூர்ல நம்ம ஷோரூம் வருது, அவினாஷி ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த year எண்டுக்குள்ள.
Okay ஓகே ப்ரோ. இப்போ சென்னையில் வந்து நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்கன்னா ஏதாவது சப்போர்ட் தேவைன்னா பக்கத்தில் இருக்குது. பட் ஆனால் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கும்போது எப்படி bro?
எல்லா மெட்ரோ சிட்டிலையுமே நம்மளுக்கு சப்போர்ட் இருக்கு. ஆக்சுவலா any time within twenty four hours we are attend. Twenty four hours within twenty four hours.
Oh super bro, super bro. Okay bro. So next என்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
So and then வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷூ ஒரு ஷோ பீசஸ் வந்து பிளான் பண்ண போகிறோம். இந்த ஷோ பீசஸோட மெயின் ஹைலைட் என்னன்னா எண்ட் டு எண்ட் கஸ்டமைசேஷன்.
ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், எது உங்களுக்கு லேமினேட்டு எது வந்து உங்களுக்கு போல்டட்னு வந்து அந்த டிஃப்ரென்ஸே தெரியாது.
ஓ
ரெண்டு லேமினேட் வச்சு பண்ணியிருக்கோம் கஸ்டமைசேஷன் வித் அந்த கர்வ் எட்ஜஸ், அந்த ஃபினிஷிங் தான் வந்து பாத்தீங்கன்னா இல்லை ரோல் பிளே பண்ணுமே.
ஓ ஆமாம்.
அந்த ஆர்ட்ஸ் தீம் தான் வந்து பாத்தீங்கன்னா என்டையர் டிசைன்லயுமே வந்தும். இது வந்து Show piece like catalogue வைக்கிறதுக்கு மாதிரி நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணோம்.
okay. இப்போ இதுக்கேற்ற டிசைனர்லாம் நீங்கள் நிறைய வச்சுருப்பீங்களா ப்ரோ? நிறைய பேர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே.
ஏன்னா நம்ம பேட்டர்ன்ஸ் காமிப்போம், நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த கலர்ஸ் எந்த பேட்டர்ன்ஸ் வந்து நம்ம லைவா வந்து பாத்துக்கலாம்.
ஓ
Any colours with pastel shades நம்ம எதாவது options இருக்கு.
ஓ okay
ஃப்ளூட்டட்லயும் நம்மளுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு.
okay
So colours options. So இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டட்லேயே பேஸ்டல் ஷேட்ஸ்.
okay
so இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம அந்த லெதர் ஃபேப்ரிக் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரும். ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு லேமினேட்ஸ் வந்து இந்த மார்க்கெட் அவைலபிலிட்டி இருக்கு.
okay
அதுக்கேற்ற மாதிரி we can customise also.
okay. Customer வந்து ஆசைப்படுவாங்க, நாங்கள் வந்து இப்போ விஆர்ல பார்க்கணும், ஸோ எப்படி இருக்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறது, ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணி தருவீங்களா?
Yes, கண்டிப்பா கண்டிப்பா டெஃபினட்டா ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டு இருக்கோம் விஆர்ல. எண்ட் டு எண்ட் நம்ம ப்ராஜெக்ட்ஸ் பண்ணும் போது வந்து பாத்தீங்கன்னா complete materials will show in V R. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா எண்ட் டு எண்ட் கான்செப்டை வந்து நம்ம விஆர்ல காமிச்சு கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா பண்ணலாம்.
ஓகே, Super bro. So கஸ்டமருக்கு வந்து எந்த விதமாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுவாங்களோ ஸோ அந்த விதமாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பண்ணி தரீங்க.
டெஃபினட்டா டெஃபினட்.
Super bro. So next வந்து என்ன ப்ரோ பார்க்கலாம்?
ஸோ அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு க்ராக்கரி கான்செப்ட். ஸோ இந்த க்ராக்கரி கான்செப்ட்ல கம்ப்ளீட்டா ஹேண்டில் லெஸ், உங்களுக்கு எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் இல்லாத கான்செப்ட், கம்ப்ளீட்டா ஓப்பன் பண்ற மாதிரி இந்த மாதிரி.
ஓகே. ஓ ஓகே
ஸோ இதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு with glass with black back light இருக்கும்.
ஓகே.
ஸோ லைட்டே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருக்காது, பேக் லைட்ல இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா.
ஆயிடும்.
ஸோ அந்த இதுவுமே பேக்ல ஒரு மிரர் கான்செப்ட் கொடுத்துருக்கோம்.
Super bro.
ஸோ that உங்களுக்கு டெப்த் வந்து நிறைய இன்க்ரீஸ்டா தெரியும்.
Okay
இந்த கிளாஸ்லயுமே eight M M glass with sandwich பண்ணி பண்ணியிருக்கோம். உள்ளல சில்வர் ஸ்டிங்ஸ் இருக்கு ஆக்சுவலா. So both sides will do the sandwich and then will.
okay. ம் okay.
So அந்த மாதிரி கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம் end to end.
Super bro. So next வந்து என்ன ப்ரோ பார்க்குறது?
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஒரு காட் ஹெட்போர்ட் ஏரியா ஆர் எல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு sofa back panel area or else ஒரு ஃபாயர் ஏரியா.
ஓ ஓகே
ஸோ இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் பிரிக் ஸ்டோன் நம்ம பிரிக் பண்ணி வித் ஏஷியன் பெயிண்ட் வித் டெக்ஸ்சர்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே இன்டர்நேஷ்னல் கேட்லாக் கான்செப்ட் இது ஃபுல்லாகவே.
ஓகே.
ஸோ கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்கோம்.
இது வந்து இப்போ எனக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆகுது, இது உண்மையான பிரிக்ஸா இல்லை அந்த வால் பேப்பரா?
<laughs> இல்லை, இது ரியல் ரியல் பிரிக்கு.
ஒண்ணுமே எனக்கு வந்து ஐடியாவே இல்லை.
நீங்க வந்து கையில டச் பண்ணி பார்க்கும்போது தெரியும், ரியல் ரியல் பிரிக்.
ஓ அப்படியா? ஓகே, செமையா இருக்கு ப்ரோ.
ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வித் உள்ள கம்ப்ளீட்டாக கிறிஸ்டல் உங்களுக்கு தெரியும். நீங்கள் லைட்டிங் மேபி ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த சின்ன சின்ன மைன்யூட் ஹைலைட், இதுதான் இதோட டீட்டெயிலிங்கு.
ஓகே, ஸோ ஒரிஜினாலிட்டியாக பண்ணி தரீங்க.
ஆமாம் ஆமாம் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த இடத்துல And then நீங்கள் ஒரு லாங் ஒரு டிவி யூனிட், எல்லாருமே end of the day expect பண்ணுறது என்னன்னா லிவிங்ல ஒரு ஷோ பீஸ் என்ன காமிக்க முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா T V unit and then crockery unit, pooja unit, அதை விட்டால் வந்து ஃபாயர் ஏரியா.
Super bro. Okay. ம்
பட் மெயினாக எல்லாருமே என்ஜாய் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டை தான் இருக்கும் எண்ட் ஆஃப் the டே. ஏன்னா கிட்ஸுக்கும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுவாங்க, அண்ட் then பேரண்ட்ஸும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுவாங்க.
ஓகே
ஸோ கப்புளும் அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓகே
ஸோ இந்த டிவி யூனிட்ல போது நம்ம வெரைட்டி ஆஃப் திங்ஸ் நம்ம இதில் இன்க்ளூஸ் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக.
ஓகே
எஸ்பெஷலி இந்த பேக் பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அக்கர்லிக் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் Then இந்த டெக்ஸ்சரில் கம்ப்ளீட்டாக டெக்ஸ்சர் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம் வித் கோல்டடோட எட்ஜிங்லாம் எட்ஜிங்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டடோட இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஐயோ.
உங்களுக்கு என்டையராக பார்க்கும்போது ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். வித் ஃப்ளூட்டட் கிளாஸ் கான்செப்டோட கொடுத்துருக்கோம் பாட்டமோட ஃபுல்லாகவே.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து பட்ஜெட்ல பண்றவங்க இருந்து இப்போ லக்ஸரியா பண்றவருக்கு பண்றவங்க வரைக்கும் இப்போ இந்த ஒரு டவுட் இருக்கும்.
ஓகே
என்னன்னா பிராண்ட் வாரண்டி என்னென்னத்துலலாம் வந்து கவர் கவர் ஆகும் அப்படின்ட்டு. என்னென்ன ப்ரோ வந்து கவர் ஆகும் வாரண்டி பொறுத்த வரைக்கும்?
ஓகே ஆக்சுவலாக பிராண்ட் வாரண்டி அப்படின்றத எல்லாருமே சொல்லுவாங்க, like life time warranty, life time warranty அப்படி ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடையாது.
ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வாரண்டி கொடுக்குறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஹாஃப்லேவே எடுத்துப்போமே.
ஓகே. ம்
ஹாஃப்லே வந்து international brand, German based brand, life and warranty சொல்லுவாங்க. ஸோ சில சில ப்ராடக்ட் இருக்கும். அப்ளைன்சஸ் பொறுத்த வரைக்கும் லைஃப் டைம் வாரண்டி சொல்லுவாங்க. ஆனால் செவன் இயர்ஸ் கண்டிஷன் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே.
இப்போ பிசோப்போல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு ப்ராடக்ட் டிவி யூனிட்டுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம டென் இயர்ஸ் வாரண்டி கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்னா இதோட மீன் என்ன அப்படின்னா long run if any service we'll the responsible. So உங்களுக்கு வந்து ஃபியூச்சர் சர்வீஸ் எதாக இருந்தாலும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஓ
This is the promise.
super bro.
ஏன்னா எல்லாருமே வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில மார்க்கெட்ல வந்து எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒர்க் பண்ணும்போது அது வேல்யூவா தெரியும். அதுக்கப்புறம் அது பண்ணும்போது அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது, அதை விட்டுருவாங்க.
ம்
ஆஃப்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் வந்து we are ready to.
okay bro, super bro. So okay, next time bro.
And then வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நம்ம ஒரு க்ராக்கரி யூனிட் நம்ம கொடுத்துருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பேஸ் யூனிட் கொடுத்து வித் வால் ஹைலைட்டோட கொடுத்துருக்கோம்.
Okay
இது ஒரு ஃபாயர் கான்செப்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ட் இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஓஎஸ்டி கான்செப்ட்லேயே கொடுத்துருக்கோம். ஒன் சைட் டீக் சொல்லுவாங்க, ஓஎஸ்டி கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம். டாப் most வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் சர்ஃபேஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்.
okay okay.
பாட்டம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலிங் இருக்கும்.
ஸோ ரொம்ப கஸ்டமைஸ்டாக அந்த ஹார்ஸ் தீம் அதுக்கேற்ற மாதிரி இதை ஒர்க் பண்ணியிருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா.
Super bro. Okay bro. So இப்போ எனக்கு தெரியும் நீங்கள் வந்து என்னெல்லாம் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து வீடியோவில் பார்க்குறோம், கண்டிப்பாக கிச்சன் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, ஸோ அதெல்லாம் மட்டும் தான் வந்து பண்ணி கொடுக்குறீங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இது தவிர்த்து என்னெல்லாம் ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலாக மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் நம்ம எண்ட் டு எண்ட் பண்ணிட்டு இருக்கோம். For example bedrooms, wardrobes, T V unit, and then fall ceiling, study table, so Aristo wardrobes especially எக்ஸ்க்ளூசிவாக வந்து சொல்ல போனால்.
okay. ம்
ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் பெட்ரூம் தீம்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்ட் டு எண்டாக பண்ணிருக்கோம். ஒரு காட் ஹெட் போர்ட் பேனல். ஸோ இது எல்லாமே எண்ட் டு எண்ட் எல்லாமே நம்ம வந்து ரெசிடென்ஷியலில் பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே. ஸோ கிட்ஸ்க்கு தேவையான பெட்ரூமு எல்லாமே பண்ணி
டெஃபினட்டாக, ஏன்னா கிட்ஸுக்கு வந்து இன்னைக்கு அவ்வளோ தீம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் இருக்கு, நிறைய ஐடியாஸ் இருக்கு.
கண்டிப்பாக.
நம்ம அதுவுமே எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம இதிலே Anna Nagar ஷோரூம்ல ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஃப்ளோரும் it's getting ready.
Okay
Upcoming டேஸ்ல அதுவுமே வந்து கிராண்ட் ஓப்பனிங் உங்களுக்கு soon will update you in your channel.
super bro, super brother.
Yeah,
Sir okay. So finally பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து என்ன ப்ரோ சொல்ல விரும்புகிறீங்க?
ஆக்சுவலாக நம்ம பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இது வந்து வீடியோவில் பார்க்கும்போது ஆஸ் வெல் அஸ் எல்லாமே சேமாக தான் தெரியுற மாதிரி இருக்கும்.
Okay
If you have idea, just நம்ம சென்னையில் ஆல்மோஸ்ட் ஃபைவ் லொகேஷன் நம்ம ஷோரூம் இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா O M R Thoraipakkam and then Vadapalani and then Kattupakkam and then பெருங்களத்தூர்ல இருக்கும்.
okay
This Anna Nagar fifth showroom. நீங்கள் any time if you have just walk in, நீங்கள் வந்து have a look like எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு you can just touch and feel பண்ணி பாருங்க.
okay
Then you can have idea.
okay
And then we have a factory in Medavakkam thirty thousand square ஃபீட்ல, and then upcoming factory in coming July in Thirukalukundram.
okay
It's one lakh square feet area in and around தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஃபேக்ட்ரிக்குன்னு இந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்து யாருமே ஆக்சுவலாக பண்ணலை.
பா
With complete Germany mat மிஷினரிஸ்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக.
okay சூப்பர் ப்ரோ. ஸோ என்னோட விஷயம் என்னன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் வந்து என்னோட வியூவர்ஸ் சார்பாக வந்து கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ thank you bro.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா குவாலிட்டியாக கொடுக்குறது எல்லாருமே இப்போ ரொம்ப கம்மியாக கூட கொடுப்பாங்க, பட் குவாலிட்டின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா டெஃபினட்டா டெஃபினட்டா
பிசோவை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டிக்கு வந்து ரொம்ப வந்து ப்ரியாரிட்டி வந்து கொடுப்பீங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
So thank you bro. So thank you so much.
Thank you thank you thank you thank you thank you thank you thank you.
Thank you bro.